வணக்கம் சென்டம் மேம் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம தமிழ்நாடு கைடு சீரீஸ் அப்படிங்கிற ஒரு சீரீஸ் மூலயமா நம்ம 110 சாப்டர் கிட்டத்தட்ட பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ்நாட்டில் இருக்கிற இயற்கை அமைப்புகள், அதுக்கப்புறம் வரலாறுகள், தமிழ்நாட்டு வரலாறு, தமிழோட மொழி வரலாறு அனைத்துமே பார்க்க போகிறோம். 38 மாவட்டங்களை பற்றி பார்க்க போகிறோம். அந்த சீரீஸில் இன்னைக்கு புவியியல் அமைப்பிலேருந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற தீவுகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் எத்தனை நம்பர் ஆஃப் தீவுகள் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு ஒன்று பாம்பன் தீவு, ரெண்டாவது குவிபில் தீவு, அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கம் தீவு, இது ஆற்றுனால ஏற்பட்ட தீவு, ஹரே தீவு, நல்ல தண்ணி தீவு, குருசடை தீவு, அதுக்கப்புறம் ஆதாம்பாலாம் பிரிட்ஜு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 6-7க்கு மேலே இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு எதாவது சொல்லுவாங்கன்னா, இந்த ஸ்ரீரங்கம் வந்து ஆற்றுநாள், அதாவது கொள்ளிடம் ஆற்றுக்கும் காவிரி ஆற்றுக்கும் நடுவில் இருக்கிறதுனால அது ஆற்றுனால ஏற்பட்ட தீவு. அதுக்கப்புறம் வந்து அடையாறில் ஒரு சென்னையில் ஒரு அடையாறுனால ஏற்பட்ட ஆற்றுனால ஏற்பட்ட தீவுகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி என்னென்ன தீவுகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இயற்கை அமைப்பில் புவியியல் அமைப்பில் தமிழ்நாட்டை பற்றி நம்ம இந்த சீரீஸ் பார்க்குறோம், தமிழ்நாடு கைடு சீரீஸுங்கிறது. அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னா பாம்பன் தீவு. இந்த பாம்பன் தீவு எல்லாருக்குமே தெரியும், ஓகேவா? பாம்பன் தீவு இப்போ தான் ரீசெண்டாக அதில் பிரிட்ஜும் கட்டியிருக்காங்க. பாம்பன் பிரிட்ஜு புதுசாக கட்டியிருக்கிறாங்க. ஸோ அதோட கீழே கமெண்ட்ஸில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அதோட லென்த் என்ன, பிரெட்த், ஹைட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் அதை அப்டேட் பண்ணுறேன். பாம்பன் தீவு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் பாக் ஜலசந்தியில் அமைஞ்சிருக்கு. இந்த ராமேஸ்வரம் தீவு எனவும் அழைக்கப்படுது. இது ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இது இருக்குது. ராமேஸ்வரம் இந்த தீவின் முக்கிய நகரமாகவும் இருக்குது. இந்த பாம்பன் தீவு அங்கே தான் இருக்குது. அதுக்கப்புறம் குவிபியல் தீவு. இது என்ன குவிபில் தீவு ஒரு ஆற்று தீவு, ஓகேவா? இது சென்னையில் உள்ள அடையாறு மற்றும் மயிலாப்பூர் பகுதிகளுக்கு அமைந்துள்ளது. இது அடையாறு நதியினால் உருவாக்கப்பட்டிருக்கு, ஓகேவா? மொத்தம் 6 தீவுகளை கொண்ட தமிழ்நாட்டில் இப்போ நம்ம மூன்றாவது தீவாக பார்க்க போகிறது ஆற்று தீவு. கடலால் தானே தீவு ஏற்படும். ஆனால் இது நம்ம தமிழ்நாட்டில் ஸ்ரீரங்கம் தீவு, இது ஆற்றுனால ஏற்பட்டது. என்னென்னா காவிரி ஆறும் அதை உப நதியான கொள்ளிடம் ஆறும் இடையே அமைந்துள்ள ஒரு ஊர் தான் எது அப்படின்னா ஸ்ரீரங்கம். இந்த கோவில்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் திருச்சி நகருக்கு அமைந்துள்ள இந்த தீவின் மையத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீரங்கநாதர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இதை நோட்டீஸ் பண்ணிக்கங்க. அடுத்தது 4 வந்து ஹரே தீவு. தூத்துக்குடி துறைமுகத்திற்கு அருகில் அமைந்துள்ள இந்த தீவு உள்ளூர் மக்களின் சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது தான் இந்த ஹரே தீவு. ஸோ இதையும் நோட் பண்ணிக்கங்க. அப்புறம் நல்ல தண்ணி தீவு மன்னார் வளைகுடாவில் அமைந்துள்ள மக்கள் வசிக்கும் 3 தீவுகளில் ஒன்று தான் இந்த நல்லத்தண்ணி தீவும் குருசடை மற்றும் முசல் தீவு மற்றும் இரு தீவுகளாகவும் இது பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. நல்லத்தண்ணி தீவுக்கு பக்கத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கடலாடி தாலுக்காவின் ஒரு பகுதியாகவும் இது விளங்குது. எங்கேருந்து இருக்குன்னா இது தமிழக கடற்கரையிலேருந்து 4 கிலோமீட்டர் தென்கிழக்குல கடலுக்குள்ளே இருக்குது. ஓகேவா? மன்னார் வளைகுடாவில் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஆறாவது தீவு அப்படின்னா இது வந்து குருசடை தீவு. மன்னார் வளைகுடாவில் மண்டபத்திற்கு அருகில் அமைந்துள்ள இந்த தீவு சுற்றுச்சூழல் சொர்க்கம், எக்கலாஜிக்கல் பேரடைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது என்னன்னா இங்க பவழப்பாறைகளும் டால்பின்களும் அதிகமாக காணப்படுது. எங்க அப்படின்னா குருசடை தீவுல. அது மட்டும் இல்லாமல் இது அரிய வகை கடல் உயிரினங்களும் இதில் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்ததும், இந்த தீவு வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தது. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் கடற்கரை எல்லைகள்லாம் தமிழ்நாட்டில் என்னென்ன இருக்குன்னு நமக்கு தெரியணும், அதையும் பார்ப்போம். ஆதாம் பாலம். ஓகேவா? ஆதாம் பிரிட்ஜு ராமேஸ்வரத்திற்கும் இலங்கையில் உள்ள மன்னார் தீவுகளுக்கும் இடையே உள்ள சுண்ணாம்பு கற்களாலான ஆழமற்ற மேடுகளை ஆதாம் பாலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? இது ராமர் பாலம் அப்படின்னு சொல்லிட்டும் அழைக்கப்படுது. ஓகே, 30 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலம் மன்னார் வளைகுடாவின் பாக் ஜலசந்தியை பிரிக்கிறது. அதுக்கப்புறம் தமிழக கடற்கரை மாவட்டங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம், சென்னை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், விழுப்புரம், கடலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் ஆக மொத்தம் 8 மாவட்டங்கள் தமிழக கடற்கரை பக்கத்தில் இருக்கிற 8 மாவட்டங்கள். ஓகேவா? புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி அண்டு கன்னியாகுமரி ஆக மொத்தம் 13 மாவட்டங்கள் தமிழ்நாட்டு கடற்கரை பகுதியில் இருக்குது. மொத்தம் இருக்கிற மாவட்டங்கள் 38 தமிழ்நாட்டில் இப்போதைக்கு கரண்ட்டில். அதில் 13 மாவட்டங்கள் கடற்கரை பக்கத்தில் இருக்குது. ஓகே, என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த தமிழ்நாடு கைடு சீரீஸில் உங்களை வந்து நான் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.